புரட்டாசி பிறந்துவிட்டது. திருமாலுக்கு எத்தனை பதார்த்தங்கள் படைத்தாலும் அவருக்கு உகந்த துளசி வைக்காவிட்டால் அது பூரணம் ஆகாது என்பார்கள். அப்படிப்பட்ட மிக அற்புதம் வாய்ந்த துளசியின் ஸ்தோத்திரத்தை இங்கு பாடி மகிழ்ந்து அருள் பெறுவோம். மருத்துவ குணம் வாய்ந்த துளசி வெறும் மூலிகை என்பதை தாண்டி இந்து மதத்தில் தெய்வமாகவே வணங்கப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் சாகா வரம் தரக்கூடிய அமிர்தத்தை பெற கடலை கடைந்த போது அதிலிருந்து ஆலகால விஷம், அமிர்தம் தவிர துளசி தேவி, மகாலட்சுமி, சாலக்கிராமம் உள்ளிட்ட தெய்வீகம் வாய்ந்தவையும் வெளியாகின. அப்படி வெளியான துளசி தேவி திருமாலை சரணடைந்தார். மூலிகை செடியாக வெளிவந்த துளசி திருமாலுக்கு உகந்ததாக உள்ளது. நம் முன்னோர்களில் பெரும்பாலானோர் வீட்டில் துளசி மாடம் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது துளசி ஸ்தோத்திரத்தை சொல்லி அவரது அருளை பெறுவோம். செல்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் அருளக்கூடிய துளசி தேவியை வணங்குவதற்கான ஸ்தோத்திரம் இதோ உங்களுக்காக. ஸ்ரீமத் துளசி அம்மா, திருவே கல்யாணி அம்மா, வெள்ளிக்கிழமை தன்னில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமை தன்னில் செழிக்க வந்த செந்திருவே, தாயாரே உந்தன் தாளிணையில் நான் பணிந்தேன். பச்சை பசுமையுள்ள துளசி நமஸ்தே, பரிமளிக்கும் மூலக் கொழுந்தே நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே, அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே, ஹரியுடைய தேவி அழகி நமஸ்தே, அமைந்தார்க்கு இன்பம் அளிப்பாய் நமஸ்தே, வனமாலை என்னும் மருவே நமஸ்தே, வைகுண்ட வாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே. அன்புடனே நல்ல அரும் துளசி கொண்டு வந்து மண்ணின் மேல் நட்டு மகிழ்ந்து நல்ல நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து முத்துப்போல் கோலமிட்டு செங்காவி சுற்றுமிட்டு திருவிளக்கும் ஏற்றி வைத்து பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்களைச் சொரிந்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலன் என்று ஹிருஷிகேஷர் தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்து தானே உரைப்பாள். மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அரும்பிணியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரர் இல்லாதவர்க்கு புத்திர பாக்கியம் நான் அளிப்பேன். கன்னியர்கள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டுவிப்பேன்.
கிரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். பக்தர்கள் பூஜை செய்தால் மோட்சப்பதம் நான் கொடுப்பேன். கோடிக்காராம் பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்புக்கு பொன்னமைத்து குளம்புக்கு வெள்ளி கட்டி கங்கை கரைதனிலே கிரகண புண்ணிய காலத்தில் வாலுருவி அந்தணர்க்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியம் என்று நாயகியும் சொல்லலுமே. அப்படியே ஆகவென்று திருமால் அறிக்கையிட்டார். இப்படியே அன்புடனே ஏற்றித் தொழுதவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார் மாதேவி தன்னருளால். தாயே ஜெகன்மாதா, அடியாள் செய்கின்ற பூஜையை ஏற்றுக்கொண்டு அடியார் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து காத்து ரட்சித்து கோரும் வரங்களை கொடுத்து அனுக்கிரகம் செய்ய வேண்டும் துளசி மாதாவே. துளசி மாதாவே வணங்குகின்றேன்.